அன்பிற்குரியவர்களே, புத்தகத்தின் உலகத்தின் மூலம் உங்களின் நான் இன்று நாம் தினமொரு புத்தகம் காணப்போவது அதிகாரம் 16 பொறை உடைமை. குறள் எண் 158. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். பொருள் உரை: செருக்கினால் கர்வத்தினால் தீங்கானவற்றை செய்தவர்களை தாம் தம்முடைய பொறுமை எனும் குணத்தால் பொறுத்து வென்றுவிடல் வேண்டும் அப்படிங்கிறாங்க வள்ளுவர். பொன்மொழி: உண்மையான பெரிய மனிதனுக்கு முதல் அடையாளம் பணிவுதான். ரஸ்கின்கிற ஒரு அறிஞர் சொல்கிறாங்க. இன்று வாசியுங்கள், நாளை வணிதங்கள் நம்பிக்கை கேட்டிருக்கேன். இன்று வாசியுங்கள், நீங்கள் வாசிக்க தொடங்கியிருப்பீர்கள் நம்பிக்கையுடன் உங்களுடன் பேசிக்கொண்டிருக்கிறேன். வாசிப்பு உங்கள் வாழ்க்கையில் வளம் தரும், நலம் தரும், செழுமை தரும், சிந்தனை திறன் கூடும், கற்பனை திறன் அதிகரிக்கும். வாழ்க்கையில் வாழ்வில் உயர்ந்தவர்களெல்லாம் வாசிப்பை கைக்கொண்டவர்கள் தான். ஒரு மாணவனையோ மாணவியோ வாசிக்க வைக்க வேண்டுமானால் உடன் அமர்ந்து நாமும் சேர்ந்து வாசிக்கலாம். அது ஒரு சிறந்த முறை. புத்தகத்தை வாங்கி கொடுப்பது மட்டும் இல்லாமல் நாமும் சேர்ந்து வாசிக்கலாம். பாம்பன் கிளை நூலகத்துக்கு வந்து வாசியுங்கள். நூலகங்கள் எங்கெல்லாம் உள்ளனவோ அங்கெல்லாம் சென்று வாசிங்கள். பொது நூலகங்கள் புத்தகங்கள் கொட்டி கிடக்கின்றன. நீங்கள் எந்த தலைப்பினாலும் சென்று வாசிக்கலாம். வாசிப்பதை ஒரு பயனுள்ள பொழுதுபோக்காக வைத்து கொண்டால் உங்களுக்கு மிக பெரும் பலன் கிட்டும். To know the good is to react against the bad, Maria Mans அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நல்லவற்றை அறிந்து கொள்ள கெட்டவற்றை எதிர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றாங்க. இன்று வாசியுங்கள், நான் எழுதும் கேட்டிருக்கேன். நீங்கள் வாசிச்சிங்கன்னா வாழ்க்கையில் உயரலாம், உயர்ந்த இடத்தை அடையலாம், லட்சியங்களை வெல்லலாம். உங்களுடைய மனப்பாடத்தன்மை, சிந்தனை திறன் கூடும், கற்பனை திறன் அதிகரிக்கும். ஆகவே இன்று வாசியுங்கள், நான் எழுதும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.